அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில காலம் பொன் போன்றதுங்கிற தலைப்புல ஒரு வீடியோ வருது. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அல்லாஹ் தாலா நம்மளை படைச்ச நோக்கத்தை பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்குன்னு சொன்னா, காலத்தை வந்து நம்ம வந்து எந்த நிலையிலையுமே வந்து குறை சொல்றதுக்கு நமக்கு எந்த விதத்துலையும் நமக்கு அருகதை கிடையாது ஃபர்ஸ்ட். ஏன்னா படைச்சது அவன். அந்த காலத்தை வந்து குறை கூடுறதோ, அது நல்லது இருக்குது, கெட்ட நல்ல நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குன்னு சொல்லி நம்மளா பிரிச்சு பார்க்கறதோ பெரிய தவறான செயல் அது. இது வந்துக்கிட்டு நம்ம மார்க்கத்துல இல்லாத செயல் அது. பிற மார்க்கத்துல வந்து உண்டு. அவங்க வந்து எப்படின்னு சொன்னா, அவங்க வந்து வாழ்றதே வந்துக்கிட்டு பல ஜென்மங்களை கருத்துல கொண்டுதான் அவங்க வாழ்றாங்க. அவங்க 7 ஜென்மங்கள் வந்து அவங்க மத கலாச்சாரத்துல உள்ளது. ஆனா இஸ்லாத்துல வந்து மன்னர் வாழ்க்கைக்கு அடுத்து இறந்து மன்னர் வாழ்க்கைக்கு அடுத்தாப்புல நமக்கு மறுமை தான். அந்த மறுமையில தான் நம்ம கேள்வி கணக்குக்கு நம்ம பதில் சொல்லிட்டு நம்ம வந்து சொர்க்கமா நரகமான அல்லாஹ் தாலா நிர்ணயிக்கிறான். அப்ப நம்மளுக்கு வாழ்க்கை முறையை வந்து அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நமக்கு காட்டி கொடுத்தாங்களோ அப்படித்தான் நம்ம வாழணும். அதை விட்டுட்டு பிற மத கலாச்சாரத்துல வந்து நம்ம எந்த ஒரு இம்மி அளவுல போய் நுழைஞ்சோம்னாலும் நம்ம வந்து வழிகேட்டுல போனதாக தான் அர்த்தம் அது. அதனால வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது. நமக்கு வந்து காலத்தை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு காரணம் என்ன? நமக்கு சில பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு வந்து துயரங்கள் நடக்கும். அது வந்து அதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அல்லாஹ்வால் நமக்கு கொடுக்கப்பட்ட சோதனை அது. அந்த சோதனையில நம்ம வெற்றி பெற்றாத்தே வந்து சொர்க்கத்தை அடைய முடியும். அப்படி இருக்கும்போது வந்துக்கிட்டு அதை வந்து நம்ம குறை சொல்றதுக்கு வந்து ஒவ்வொரு நன்மையும் வந்துட்டு ஒவ்வொரு இதுலையும் நம்ம குறை காணிட்டு இருந்தோம். குறை காணுறதுக்கு நமக்கு எந்த விதத்திலும் நமக்கு வந்துட்டு அருகதை கிடையாது ஃபர்ஸ்ட். அதனால வந்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து எந்த அளவுக்கு நம்ம போயிட்டோம்னு சொன்னா, குழந்தை பிறந்த உடனே இது எந்த நேரத்துல பிறந்தான்னு தெரியலையே, இது வந்து காலத்தை வந்து குறை சொல்ற அளவுக்குலாம் போயிடுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னாங்க, பிறந்த தேதி இதெல்லாம் வந்து பிற மதத்துலதான் வந்துக்கிட்டு ஜாதகமா வந்து வந்து அதை நிறைவேற்றி பார்க்கறதுக்காண்டி ஜோதிடர்கள் அழுவாங்க. அதே இது வந்து நம்ம மக்கள்கிட்டயும் வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இப்ப வந்துட்டு இந்த மீடியாக்கள் எல்லாம் வந்து நிறைய இது சொல்றதை வச்சுட்டு அதை நம்புறாங்க. அது எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு திருமணத்தை வச்சா கூட முன்னெல்லாம் வந்து எப்படி போடுவாங்க சொன்னா, 10:30 12:30 சுப நண்பர்னு சொல்லி பத்திரிகையில் அடிப்பாங்க. அதாவது இப்படி நம்ம குறிப்பிட்டாலே வந்து மற்ற நேரத்தை வந்து குறை சொல்ற மாதிரி தான் இருக்கிறது புரியணும். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்துட்டு எது தோதுவான நேரமோ அந்த நேரத்தை வந்துட்டு நம்ம நிர்ணயிச்சு ஒரு திருமணத்தை நடத்தலாம். அது தவறு இல்லை. மக்கள் எல்லாரும் வர்றதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தும் போது அந்த மாதிரி இருக்கு பண்ணா அதுல வந்துட்டு இது நல்ல நேரம் கெட்ட நேரம் நம்ம நிர்ணயிக்கிறது பெரிய தவறு. பொதுவாக வந்து எல்லார் வீட்லயும் வந்து கேலண்டர் இருக்கும், தின கேலண்டர் இருக்கும், மாச கேலண்டர் இருக்கும். அதுலயும் வந்து இந்த கௌரி பஞ்சாங்கம்னு சொல்லி ஒண்ணு போட்டிருப்பாங்க. அதுல வந்து நல்ல நேரம், கெட்ட நேரம், குளிகை அப்படி இப்படின்னு சொல்லி பிற மதத்துக்காக வேண்டி அவங்க போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம பின்பற்றுறது வந்து எந்த விதத்தில் தவறு எப்படி புரியணும் ஃபர்ஸ்ட். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நமக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்துல வந்துகிட்டே இதுதான் நல்ல நேரம்னு ஒண்ணே நமக்கு நல்ல நேரம் நினைப்போம். பக்கத்து வீட்டுல ஒரு மவுத்தா இருக்கலாம், இல்ல நம்ம கிட்ட ஒரு துயர சம்பவம் நடந்துக்கும் போது அங்க வந்துட்டு திருமணத்தோ இல்ல வேற ஒரு சுழற்சி நடந்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது வந்துகிட்டு இதுல வந்து அது ஒரே நாள்ல வந்துகிட்டு வெவ்வேறான சூழ்நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏற்படும் போது வந்துட்டு அதை நீங்க எப்படி குறிப்பிடுவீங்க? நீங்க நல்ல நேரம்னா எல்லாருக்கும் நல்ல நேரமா தானே இருக்கணும், இல்ல கெட்ட நேரம்னா எல்லாருக்கும் கெட்ட நேரமா இருக்கணும். அப்ப வந்து நம்ம பார்க்கறது வந்து எவ்வளவு பெரிய தவறுன்னு முதல்ல உணரணும் முதல்ல. இப்ப எந்த அளவுக்கு நாய் போச்சுன்னு சொன்னா, இப்ப வந்துட்டு இந்த டிவி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பேர் இப்ப பாக்குறோம். நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடக்குது. நிறைய நீயா நானான்னு போட்டி போட்டு பாக்குறாங்க. அதுல வந்துட்டு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அதுல வந்துட்டு டாக்டருக்கும் ஜோதிடர்களுக்கும் அவங்க குறிப்பா பிரிச்சு விவாதம் பண்றாங்க. அந்த விவாதத்துல வந்துகிட்டு அந்த டாக்டர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. அதை எந்த அளவுக்கு சொல்றாருன்னு சொன்னா, நீங்க வந்து நீங்க குழந்தை பிறந்த தேதியை வந்து நிர்ணயிக்கிறீங்க, டயத்தை நிர்ணயிக்கிறீங்க, எதை வச்சு நீங்க நிர்ணயிக்கிறீங்க? குழந்தை பிரசவிக்கும் போது அதை வந்து பிரசவம் பார்க்குறவங்க நாங்க வந்து வெளியே வர்றது வரோம். அது தொப்புள் கொடி அறுத்துட்டு பிறகு நாங்க என்ன பண்ணுவோம்னாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவோம். ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து அதோட டைமிங் எழுதுவோம். நீங்க அந்த டைமிங்கை நீங்க வந்து இப்போ சென்னையில் அந்த குழந்தை பிறந்தது சென்னை டைமு இப்போ 4 மணின்னு சொன்னாக்க அதே வந்து கல்கத்தாவில் வந்துட்டு 4:10 இருக்கும். அப்ப நீங்க எதை வச்சு நீங்க கணக்கு போடுறீங்கன்னு சொல்லி அந்த ஆள் கேள்வி மேல கேள்வி கேட்டாரு, டாக்டர் கேட்டாரு. அப்ப அவங்களால வந்து சோழர்களால பதில் சொல்ல முடியல. இத்தனைக்கும் பெரிய ஃபேமஸான அவங்க எல்லாமே அந்த அளவுக்கு இருந்தவங்களுக்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. ஒவ்வொரு டைமிங்குமே வந்துட்டு வந்து நீங்க வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பிரிக்கிறதே தவறுங்கிறத வந்து தெளிவா அந்த ஆள் வந்து டாக்டர் வந்து தெளிவுபடுத்துறாரு. அப்ப நம்ம அதை நம்புறவங்களே வந்துட்டு இப்ப என்ன ஆகி போச்சுனாக்கா, இப்ப வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும்போது நம்ம இஸ்லாமிய மக்கள் வந்துட்டு என்ன வந்துட்டு நேரம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லி நம்ம சொல்றது வந்து பெரிய தவறாது. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க பாருங்க, ஆதமுடைய மகன் காலத்தை ஏசுகிறான், நானே காலம், என் கையில் தான் இரவு பகல் உள்ளது என அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் வந்து புகாரில 6181 வருஷம் ஹதீஸா வருது. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா கொடுத்துட்டாங்க, எவன் ஒருவன் வந்து ஜோதிடர்கிட்ட போய் வருங்காலத்தை வந்துட்டு அவன் கணிக்கிறவன்ட்ட போய் அவன் வந்து கையை நீட்டிட்டானோ அப்பயே வந்து அவன் வந்து இறைவனுக்கு இறைய வச்சுட்டான்னு சொல்லி அது ஒரு தெளிவான ஹதீஸ் வருது. அது புகாரில வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அவங்களோட சூழ்நிலையை வச்சுட்டு ஏதோ பேசுறாங்க. அதாவது மாற்று மதத்தினரே பத்தி எந்த அளவுக்குன்னு சொன்னா இதை வந்து நம்புறது தவறுங்கிற அளவுக்கு உணர்ந்துட்டு வர நிலையில நம்ம இஸ்லாத்துல இருக்கவங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய வழிபடி நடக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வந்து நம்ம தவறான வழியில நம்ம போகலாமா? அதாவது ஒவ்வொன்றையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு இது வந்து அவங்க தான் இந்த கிரகங்கள் நிறைய வச்சு 9 கிரகங்களை வச்சிருப்பாங்க. அந்த 9 கிரகங்கள்லயே வந்துட்டு அதுலயே வேறுபாடுகளா இருக்குது. சுக்கிரன்னு சொல்லுவாங்க, அது வந்து சுக்கிரதசை அடிச்சிச்சா பெரிய அதிர்ஷ்டக்காரன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து சனியும் அந்த ராகுன்னு வரும்போது வந்துட்டு அவங்க அந்த கிரகத்தை அவங்க சொல்றதா நம்ம வந்து அவங்களுக்கு குறை சொல்லலை. அவங்க வந்துட்டு சனியும் பிடிச்சவனா இருக்கல, எந்த நேரத்துல பார்த்தா ராகத்துல பிறந்தப்பா இறந்துக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. அதாவது இது வந்து அவங்களே வந்துட்டு அந்த கிரகத்தை குரகாமி இது பண்ணும்போது அல்லாவுடைய இதுல வந்துட்டு கிரகங்களும் நம்ம பார்க்கறது நமக்கு வந்து நட்சத்திரங்கள் தான். அல்லாவும் அல்லாவுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த முறைப்படிதான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து நோக்கி நம்ம போற மாதிரி நம்ம இருந்தோம்னு சொன்னாக்கா நம்ம எப்படி சொர்க்கத்தை அடைய முடியும்? அதனால வந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஒருவன் பரமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறானோ அவன் அவனை சேர்ந்தவன் சொல்லி ரசூலுடைய அதிசய தெளிவா இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கண்ணும் கருத்துமா இருந்து நமக்கு வந்துட்டு ஒண்ணுமே இல்லை. நம்ம வாழ்ற காலம் வந்து இருக்குது. இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கைய வந்துட்டு நமக்கு வந்து நாள் அதிகமாக நினைக்கிறோம். நம்ம கவுண்ட் டவுன்ல இருக்கோம். நம்ம ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நமக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. போல தான் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசுல அல்லாஹ் தாலா வந்துட்டு ரூவை கைப்பற்றுவான். அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு என்னங்க நிலையில தெரியாத நிலையில வந்துட்டு நம்ம இருக்க இருக்க நன்மை விஷயத்தை பார்க்கணும் மொழிய இறைவனுக்கு விரோதமான செயல்கள் எந்த செயலும் நம்ம ஈடுபடக்கூடாது. அப்படி செய்தனா நம்ம நஷ்ட வழி ஆயிடுவோம். அல்லாஹ் தாலா அந்த இதுல வந்து நம்மளை காப்பாற்றுவானாங்க. இதுவரையும் நீங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்க நான் நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.